கையில் ப்ரெஸ் பண்ணி முடியல, அதனால் வண்டியை ரிவேர்ஸ் விட்டு டைட் வைக்க.
நீயே சொல்லிவிடுங்க.
நல்லா சல்லுன்னு வேணாம், ஃபாஸ்ட்டாக வேணாம், அழுத்தணும். நல்லா ஃபாஸ்ட்டாக அழுத்துங்க. அப்படியே வர வர ரைட்டில் வாங்க. அப்படியே ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஸ்டடி ஸ்டடி ஸ்டடி, நேரா நேரா இருங்க இருங்க, டோர் கழட்டிக்கலாம். ஓகே, ஆஃப் பண்ணா ठीक है, இதர ठीक है. நண்பர்களே, லோடு ஏற்ற வந்துட்டோம். இருங்க காட்டுறேன் பாருங்க. லோடு ஏற்ற இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கு. மொதல் இங்கே என்ன நடந்துச்சுன்ற கூத்தை சொல்கிறேன் பாருங்க. இதெல்லாம் நாங்கள் பண்ண அலப்புறது தான், தெரியுதா? டயர் பாருங்க எந்த அளவு, டயர் பாருங்க எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு. எல்லாம் போட்டு இந்த சாக்கு பையெல்லாம் போட்டு வண்டி எடுக்கிறதுல போதும் போதும் ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே போய் வேற மாட்டிச்சு பாருங்க, அங்கே ஒரு சாக்கு. அப்படியே இந்த இது மண்ணே சரியில்லை நண்பர்களே. பாருங்க, மண் ஓரளவுக்கு தான் இதாக இருக்குது. நிறைய கூத்து நடந்துச்சு இங்கே. அதெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தா செல்லு உள்ள வண்டிக்குள்ளே இருந்துச்சா எடுக்க முடியல. லோடு இறக்க ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மொதல் வண்டி நாங்கள் இங்கே நிறுத்திட்டோம். ஏன்னா இந்த கசகசன்னு இருக்குது, யார் நாங்கள் வந்தப்போ யாருமே இல்லையா, வண்டி இங்கே நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு படுத்த ஒரு 10 நிமிஷம் தான் படுத்த உடனே வந்து வண்டி எடு, வண்டி எடுத்து லோடு ஏற்ற வண்டி விடலான்னு எங்கேருந்து வந்தாங்க தெரியும், இத்தனை பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு வண்டி எடுத்து ரிவர்ஸ் இதாக இது இந்த மாதிரி விடும் அப்படின்னாங்க. நாங்கள் இது வண்டி ஆப்போசிட்டாக நிற்கிது, கேப்பன் வந்து அந்தாட்டை பார்த்த மாதிரி நிற்கிது. அப்படியே அங்கேருந்து நாங்கள் ரிவர்ஸ் வந்தோம். ரிவர்ஸ் வந்துட்டு சரி அப்படியே இங்கேன்னொடனே இவர் டக்குன்னு இதிலே திருப்பிட்டாரு பாருங்க, டயர் திறந்துடுது. டக்குன்னு இதிலே திருப்பி வண்டி இங்கே மாட்டிக்கிச்சு. இதெல்லாம் மண் இப்போ இப்படி இருந்த ரோடு வண்டி ஏறாமல் இப்படி ஆயிடுச்சு. நல்லா தேஞ்சு தேஞ்சு டயர் சுற்றிக்கிட்டே இருக்குது ஒரே இடத்துல, தர தரன்னு டயர் தான் தேயுது தவிர வண்டி நகர மாட்டேங்குது. அப்புறம் சாக்கு பையை போட்டு இதை போட்டு அது இதுன்னு போட்டு அந்த அந்த கொட்டைங்களாக போட்டு எடுத்து இது பண்ணி நகரவே இல்லை. கடைசீட்டில் இவங்க வேறு ஜோக் பண்ணுறாங்க, எல்லாரும் வச்சு வண்டி தள்ளலாமா அப்படின்னு. என்னமோ இந்த படத்தில் சொல்கிற மாதிரி கரகாட்டக்காரனில் இந்த காரத்தில் அந்த மாதிரி தள்ள சொன்னாங்க. அப்புறம் அதுவும் விட அதையும் அவங்க தள்ளினாங்க வண்டியை. அப்புறம் அது இது பண்ணி அப்புறம் இவர் ஒரே அழுத்து அழுத்துனாரு, அடித்து அப்படி வண்டி எடுத்தே ஆகணும் அப்படி இப்படின்னு அழுத்தி வண்டி வெளியே எடுத்து அப்புறம் அங்கே என்ன பண்ணி அப்படியே வண்டி வெளியே எடுத்தாச்சு. எடுத்து பாயிண்டில் விட்டாச்சு. என்னன்னு இதில் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, எம்டியில் வந்து இப்போ இதே ரோடு, இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இதே ரோடு வந்து லோடில் வண்டி இருந்துச்சுன்னா ஈஸியாக வண்டி போயிடும், வெளியில் போயிடும். எம்டிங்கிறனால வண்டி வந்து அந்த டயர்லாம் வந்துங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ க்ரிப் இல்லை அதுக்கு. டயருக்கு வந்து க்ரிப் இருந்தால் தான் எல்லா ரோட்லேயும் வந்து ஈஸியாக ஏறும் இறங்கும் இதாகும். இது வந்து க்ரிப்பே இல்லை இந்த டயருக்கு, சும்மா சப்போர்ட்டுக்கு மட்டும்தான் இப்போ டயர். அது லோடு ஏற்றுனதுக்கப்புறம் தான் நார்மலாக காரு மாதிரி. அது வரைக்கும் வெறும் சும்மா டம்மிங் தான் டயர்லாம். அதனால தான் எதுலேயுமே ஏறாது சீக்கிரம். இப்போ ட்ரையல் பார்த்துருப்பீங்கள, மெயின் பிக்சர்லாம் காட்டலாம்னு நினச்சேன், மிஸ் ஆகி போச்சு. சரி விடுங்க, அடுத்த டைம் கண்டிப்பாக காட்டுறேன். நண்பர்களே, லோடு ஏற்றிட்டு இருக்கிறோம். என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா பாக்கு கொட்டை இருக்குல்ல, பாக்கு கொட்டை, அந்த லோடு ஏற்றிட்டு இருக்கிறோம். பாருங்க, முக்கால்வாசி லோடு ஏற்றிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி லோடு முக்கால்வாசியா அரைவாசி தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா வந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 350 மூட்டை. இப்போ இது வரைக்கும் 133 மூட்டை தான் ஏற்றிருக்காங்க. என்னடா அது, நான் இவ்வளோ தூரம் வந்துச்சு அங்கே ஏற்ற போகிறோம் அப்புறம் தான் யோசிச்சு இங்கே போனதுக்கப்புறம் தான் இது மேலே ஏறி போய் அங்கே மறுபடியும் ஆட்டி போடுவாங்க இருந்து. இது வரைக்கும் 133 மூட்டை ஏற்றிருக்காங்க. இன்னும் பேலன்ஸ் ஏற்றணும். மொத்தம் 352 மூட்டை. ஒரு மூட்டை எவ்வளோ வருதுன்னு தெரியல, டிவைட் பண்ணால் தான் தெரியும். எதுக்குடா இங்கே உட்காந்துக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, லோடு ஏற்றும் போது மூட்டை எண்ணிக்கணும், கரெக்டான மூட்டை. அவங்க கரெக்டாக ஏற்றிடுவாங்க, இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்கு எண்ணிக்கணும். ஏன்னா இறக்குற இடத்துல ப்ராப்ளமாக இருக்கக்கூடாது இல்லை. அதனால் கரெக்டாக எத்தனை மூட்டைன்னு எண்ணிக்கணும். எண்ணிட்டு கரெக்டாக லோடு ஏற்றிட்டு அப்புறம் பாயை கட்டிட்டு பில் வாங்கிட்டு கிளம்புறது தான். மணி பார்த்தீங்கன்னா 2:45 நைட்டு 2:45, 1 மணிக்கு இங்கே வந்தோம். வந்துட்டு சரி காலைல தான் ஏற்றுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அங்கே ஆஃபீஸ்லேயே சொன்னாங்க, போனீங்கன்னா நைட்டே ஏற்றி விட்ருவாங்க அப்படின்னு. வந்து யாரும் இல்லையா, சரி காலைல தான் ஏற்றுவாங்க, நாளைக்கு காலைல இங்கே தான் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் நைட்டே ஏற்றிட்டு இருக்கிறாங்க. ஏற்றுனா நேராக ஆஃபீஸ்க்கு வந்துருங்க அப்படின்னாங்க. ஆஃபீஸ் போனால் தான் தெரியும். நல்லா க்ரிப்பாக ஏறணும், இல்லைன்னா காலை சறுக்கி விட்டுச்சுன்னா மூட்டையோட கவுந்துட வேண்டியது தான். லோடு மேலே லோடு ஏற்ற மூளை லாரியா, மூளை ஏத்தா மூட்டைக்கட்டு. நிறைய பேருக்கு டவுட் வரும், ப்ரோ ஃபைனலாக வந்து எப்படி ஏற்றுவாங்க, ஹைட்டு ஆகுது எப்படி ஃபைனலாக ஏற்றுவாங்க எட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தான் ஏற்றுவாங்க. ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு டோர் மேலே நின்றுக்கிட்டு தூக்கிட்டு வந்து அவங்க இவங்க வந்து அப்படியே வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி அப்படியே மேலே ஒரு அடி நாம் சொல்லுவோமே, அது மறந்து போச்சு, நான் வந்து அப்புறமா சொல்கிறேன். அவ்வளோதான், நம்ம ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. மணி 4 மணி. 2 மணிக்காட்டும் ஏற்ற ஆரம்பித்தாங்க. மணி 4 மணி, 2 மணி நேரத்தில் ஏற்றிட்டாங்கன்னு ஒரு அரை மணி நேரத்தில் ஏற்றி முடிச்சிருவாங்க. அடுத்து பாயை கட்டிட்டு கிளம்புறது தான், நேராக ஆஃபீஸ்க்கு தான். நம்மளே லோடு ஏற்றியாச்சு. மொத்தம் 352 மூட்டை. 7 அட்டி வந்து 40 40 வச்சுருக்காங்க. முன்னாடி 2 வந்து 2 36 2 வச்சுருக்காங்க. மொத்தம் 352. பாய் போடணும், பாய் போட்டு கட்டிட்டு கிளம்புறது தான். என்னடா அது கையிலன்னு கேட்குறீங்களா? இது என்னென்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். காலுக்கு போகிற ஷாக்ஸு. குளிர் தான் இங்கே. கீழே ஓரளவுக்கு பரவாயில்ல, நார்மலாக இருக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி காதே ஒன்று சிவுன்னு இருக்குது எனக்கு. துண்டு கட்டிருக்கலாம், மறந்துட்டேன். சரி, கயிறு இழுக்கிறதுக்கு வந்து ஏன்னா விரைச்சி இருக்குல்ல, ஏற்கனவே கை சில்லுன்னு விரைச்சிருக்கு. இன்னும் கயிறை போட்டு இழுத்தாச்சிங்களேன், அவ்வளோதான், கை என்னத்துக்கு ஆகும். அது இல்லாமல் ஒரு சைடு கை வேறு எனக்கு வலி எடுக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் மறுபடியும் வலி மறுபடியும் எடுக்குது. மெயின் ரோடு பாருங்க, வண்டி போதா? மெயின் ரோடு இங்கே தான் இருக்குது. மெயின் ரோடுனா பெரிய மெயின் ரோடு இல்லை, சிங்கிள் ரோடு, சின்ன ரோடு. அப்படியே எடுத்துகிட்டு நாங்கள் இந்த வழியில தான் வந்தோம், இந்த வழியாக ரிட்டர்ன் கிளம்புறதா. ஏன்டா வரும்போது வீடியோ காட்டல அப்படின்னு நினச்சிங்கன்னா, கை வலி இல்லை, மூ போட்டு தடவிட்டு தூங்கிட்டேன். இங்கே தான் வந்து எந்திரிச்சேன், அதனால தான் இந்த இடத்துல கண்டினியூ பண்ணுறேன். ஆகே இது வேறு ஃபோக்கஸே ஆகலை. படுதா அவங்களே போடுறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லாங்காக போகிறோம்ல, ஏன்னா இங்கேருந்து கர்நாடகா போகுது. கர்நாடகா போகிற வரைக்கும் நம்ம கையில் எழுதால, ஏன்னா ஹைட் லோடு கேப்புன்னு கொஞ்சம் மேலே இருக்குது. சப்போஸ் வந்து நான் 2 பேரால் வந்து அவ்வளோவா இழுக்க முடியாது. அதனால தான் அவங்களே ஆளுங்க கயிறு போடுற என்னன்னு தெரியல. நான் ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள், எனக்கே ஒன்றும் தெரியல. இப்போ படுதா அவங்க போடுறாங்க. பகல் டைம் வந்து இன்னும் தெளிவாக காட்டியிருப்பேன் படுதா போகிறது எப்படின்னு. சப்போஸ் படுதா போகிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு புதுசாக பார்க்குறவங்க யாராவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே அதுக்கான வீடியோ போட்டிருக்கேன் தனியாக. அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணுங்கள். காட்டியிருப்பேன் தெளிவாக எப்படி படுதா போடுறது, எப்படி கயிறு கட்டுறது எல்லாமே. டோர் லாக்கே ஆக மாட்டேங்குது பாருங்கள். இத்தனை பேர் சேர்ந்து ட்ரை பண்ணிட்டுக்கிறாங்க, உடச்சிட போகிறாங்கண்ணோ.
லோடு ஏற்றுறதுக்குள்ளே எத்தனை பஞ்சாயத்து பார்த்தீங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு லோடு ஏற்றுறோம் நாங்கள். டிரைவர் வேலையில் இவ்வளோ ரிஸ்க்குகள் இருக்குது. முதல்ல டயர் வண்டி டயர் இதுவாக பிரச்சனை, அப்புறம் இது பிரச்சனை, அப்புறம் படுதா போகும்போது படுதா வேறு 10 தான். சரி படுதா கரெக்டாக இருக்கும். நவீன பேசணும்னு எதனால பேச வராப்பிலன்னு நினைக்காதீங்க. லோடு ஏற்றினால. ஹாய் கர.
ஹாய், நல்லா இருங்களா?
நான் ரைட்டு தமிழ் பேசுமா?
எல்லாம் சரி, ஃபுல்லாக தெரியும்.
ஓ, தமிழ்நாட்டில் இருந்தீங்களா?
ஆமாம், நான் 4 வருஷம் இருக்கு.
ஆ, எந்த ஊர்?
ஆ, கோயம்புத்தூர்.
ஓஹோ, அதான் தெளிவாக தெளிவாக தமிழ் பேசுகிறீங்களா?
ஆமாம்.
இவர் கோயம்புத்தூரில் இருந்தாராமா, நல்லா தமிழ் பேசுகிறாரு. என்னோடய யூடியூப் சேனலுக்கு.
யூடியூப் சேனலா?
ஆ, Driver Naveen.
பேர் என்ன? Driver Naveen.
ம், ஃபோன் இருக்கா?
செயல் இருக்குன்னா பார்த்தேன்.
ஆ சரி.
டிரைவர் எனக்கு தமிழ் ஹிந்தி சுத்தமாக தெரியல.
கையில் ப்ரெஸ் பண்ணி முடியல, அதனால் வண்டியை ரிவேர்ஸ் விட்டு டைட் வைக்கிறேங்க.
நீயே சொல்லிவிடுங்க.
ஆ,
எனக்கு ஹிந்தி சுத்தமாக தெரியல.
யாருக்கு?
டிரைவர் எனக்கு உனக்கு தெரியும்.
அவருக்கு தெரியாது, எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும்.
ஆமாம், இதுதான். எவனே என்ன கேட்டா எனக்கு ஒன்றும் புரியல.
அவர் தான் சொன்னார், நம்மளால ஒருத்தர் தமிழ் பேசுறாரு அப்படின்னாரு. நான் யாருன்னு தெரில அப்படின்னு. அப்புறம் நீங்களா அப்படி.
খুলো।
लगाओ ना, कैसे लगेगा?
ஆ என்னாச்சு, போதா இல்லையா?
দাও দাও দাও, ধরো ধরো, তোমরা ধরো লগে।
இப்போ என்ன
ধরো ধরো।
கொக்கி போட்டு பாருண்ணா. திருப்புங்க, கொக்கியை திருப்புங்க.
திருப்ப முடியல.
டாலா ফাঁকে গেছে।
স্ক্রিনিং করে জায়গা।
படுதா இப்போ தான் ஒரு வழியாக போட்டோம். ஏதோ ஓரளவுக்கு டோரை போட்டுவிட்டு கயிறில் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு படுதா போட்டோம். அடுத்த படுதா கட்டுறது தான். கயிறு ஃபஸ்ட்டு முடி இதுதான்.